ஹே வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி சுண்டக்காய் வத்த குழம்பு தான் பார்க்க போகிறோம். பச்சை சுண்டைக்காயில் தான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் பச்சரிசி, ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு பவுட்ரு ரெடி பண்ணணும். இந்த பவுட்ருக்கு தேவையான பொருள் தான் இப்போ நம்ம செய்கிறோம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் சூடு ஏற வறுத்துக்கலாம். சூடு ஏற வந்ததுக்கப்புறமா இப்போ லேசாக சூடு ஏறிடுச்சு. இதுலேயே ஒரு கால் ஸ்பூனு சீரகம் சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூனு சீரகம், கால் ஸ்பூன் மிளகு, ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாய். இதுலேயே ஒரு ஆஃப் ஸ்பூனு கடுகு சேர்த்துருக்கேன். ஒரு கால் ஸ்பூனு வெந்தயம். இது வந்து அதிகமாக போடுறதா இருந்தால் நம்ம தனித்தனியாக வறுத்துக்கலாம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் போதும். இந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் ஒன்றாவே வறுத்து எடுத்துக்கலாம். இதை நல்லா பட்டு பட்டுன்னு இந்த கடுகு சீரகம் எல்லாமே பொரிஞ்சு வந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இதை தனியாக ஒரு தட்டில் சேர்த்துடலாம். இந்த மசாலாலாம் கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்ப தாளித்து விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு இதில் ஒரு பத்து பல் பூண்டு பல் போட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். இந்த சின்ன வெங்காயமும் நல்லா வதங்குற கேப்பில் நம்ம இந்த பச்சை சுண்டைக்காயை இந்த கா இடிஞ்சி பூண்டு நெசக்கிறோம்ல அந்த கல்லில் போட்டு நசுக்கிட்டு இந்த வெங்காயம் வதங்கின உடனேயே இந்த சுண்டைக்காயை அதில் சேர்த்துடலாம். தண்ணியில் அலசிக்கணும். தண்ணியில் அலசும் போது இந்த சுண்டைக்காய் அதில் இருக்கிற விதையெல்லாம் வந்துடும். இந்த வெங்காயமும் சுண்டைக்காவும் ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் தக்காளி ஒரு மூணு தக்காளி, உப்பு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு இதையும் நல்லா சுருள வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா தக்காளியும் சுருள வதங்கிடுச்சு. ஒரு லெமன் சைஸு புளி எடுத்து ஊற வச்சுருந்தேன். இதை கரைச்சி இதில் சேர்த்தாச்சு. இந்த சுண்டைக்காயை அப்பப்போ நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கும் போது உடல் சோர்வை போக்கும், வெள்ளை ரத்த அணுக்களை அதிகமாக்கும், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் நீக்கும். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ இதில் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். குழம்பு நல்லா கொதிக்கிட்டோம். அது வரைக்கும் ஒரு தட்டாக போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் குழம்பு நல்லா கொதித்து அந்த நம்ம ஊற்றிருக்க எண்ணெயெல்லாம் மேலே திரிஞ்சு வர வரைக்கும் அது கொதித்து வரட்டும்.
நல்லா கொதித்து குழம்பு சுண்ட ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா சுண்டிடுச்சு. இப்போது அரைச்சி வச்சுருந்த நம்ம பவுட்ரு மசாலா ரெடி பண்ணியிருந்தோம்ல, அதில் ரெண்டு ஸ்பூனு, நிறைய இருக்கும், அது ஒரு நாலஞ்சு ஸ்பூன் இருக்கிற மாதிரி இருக்கும். மறுபடியும் ஏதாவது பூண்டு குழம்பு வெந்தய குழம்பு வைக்கிற மாதிரி இருந்தால் அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூனு சேர்த்தா போதும். இதையும் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொஞ்சம் குழம்பு திக்காகும், இன்னும் கொஞ்சம் திக்காகும். இது திக்காகிற டைமில் ஒரு துண்டு வெல்லம் சேர்க்குறேன் நான். இந்த வெல்லம் சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட்டு அதிகமாக கூட்டி கொடுக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே சிம்மில் வச்சு ஸ்டவ்லேயே வச்சுருங்க. அவ்வளோதான், நம்ம சுண்டக்காய் வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் மேலே திரிஞ்சு வந்து பார்க்கும்போதே நல்லா சூடாக சாதம் போட்டு சாப்பிடுங்க. Okay, thank you, thanks for வாட்சிங்.